வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்க ஓட்டு யாருக்குமா?
நான் யாருக்குமே போட மாட்டேன். எங்கள் ஊருக்கு போகணுன்னா நூற்றி இருபது ரூபா, இன்றைக்கி நானூறுரூபா ஆகுது போக வர.
ஆ
நேரம் அதிகமாக செலவழிக்குது. அதனால் என் ஓட்டு நான் யாருக்குமே போட மாட்டேன். அந்த உரிமையான உரிமை இருந்து என்ன பண்ணுறோம்? பொதுமக்கள் ஓட்டு போடுறோம். ஆனால் அந்த ஓட்டு வாங்கிட்ட பிற்பாடு என்ன பண்ணுறீங்க? மக்களை திரும்பி பார்க்குறீங்களா? மக்கள் எங்கே இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்போ ஏன் போட்டேன் அந்த ஓட்டை? அந்த உரிமை எதுக்கு? உரிமை இல்லாத வாழறோம். என் ஓட்டை யாருக்குமே போட மாட்டேன்.
அது அது தப்பு இல்லையா?
என்ன தப்பு கிடையாது.
ஏன்னா அன்னைக்கு
ஓட்டு வாங்கி என்ன செய்கிறீங்க? ஒன்றும் செய்யலைல்ல. ஓட்டு வாங்கணும்னு உங்கள் வேலைங்களை பார்க்குறீங்க. அப்புறம் எதுக்கு அந்த ஓட்டு? அந்த உரிமை எதுக்கு? மக்களுக்கு தேவைப்படாத உரிமை எதுக்கு?
இல்லை, நீங்கள்லாம் ஓட்டு போட்டு ஆதரிச்சா தான் நிறைய சலுகைகள் கொடுக்க முடியும்.
ஆதரிச்சு எங்கே என்ன சலுகை? எங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் நாங்கள் எந்த சலுகையுமே கிடையாது. நாங்கள் எந்த சலுகையுமே எதிர்பார்த்தல, எங்களுக்கு எந்த சலுகையுமே நடக்கலை.
இன்னைக்கு தமிழக அரசாங்கம் வந்து மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா போதுமா? நாங்கள் இலவச பேருந்தெல்லாம் போகிறவங்க தான் போகிறாங்க. நாங்கள் எங்கே கோயம்பேட்டில் நடமாட்டத்தில் இருக்கிறவங்க எந்த இலவச பேருந்தில் போகிறோம்? ஒரு பஸ்ஸுக்கு போனதுக்கு நூற்றி இருபது ரூபா பஸ்ஸுக்கு இங்கே நானூறுரூபா ஆகுது. அந்த பஸ் ஏறி கிராமத்துக்கு போகிறதுக்கு என்ன இங்கே தான் திண்டிவனம், திண்டிவனத்துக்கு போகிறதுக்கு நானூறுரூபானா அப்போ இதை தாண்டி போகிறவங்களாம் எவ்வளோ ச இது பண்ணுவாங்க?
அம்மா வணக்கம்மா.
சொல்லுங்க சார்.
வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்க ஓட்டு யாருக்குமா?
நான் யாருக்குமே ஓட்டு போட போகிறதில்ல சார்.
ஏம்மா?
வேஸ்ட் ஆகட்டும். ஏன் யார் வந்து என்ன செய்கிறாங்க? எதனால ஓட்டு போடணும்? இங்கே வந்து பஸ் ஸ்டாண்டை தூக்கி போய் அங்கே போட்டாங்க. மக்களுக்கு எவ்வளோ சிரமப்படுறோம். கோயம்பேட்டில் பிழைக்க முடியல. சம்பாரிச்சு பொட்டுச்சிங்க அறுத்துட்ட முண்டிச்சு. நாங்கள் சம்பாரிச்சு சோறு துண்டுறதுக்கு எங்களுக்கு வியாபாரம் இல்லை. மார்க்கெட்டை தூக்கி போய் அங்கே போட்டாங்க. பஸ் ஸ்டாண்டை தூக்கி போய் எப்படி பழைக்கிறது நாங்கள்? அவங்கவுங்க வந்து கான்ட்ராக்டு கான்ட்ராக்டுன்னு வேலைக்கு விட்றாங்க. பிள்ளைங்க படிச்சுட்டு அது அது படிப்பு படிச்சுட்டு வேலை இல்லாத இருக்குது மக்களுங்க. எவ்வளோ கஷ்டப்படுறானுங்க இளைஞருங்க. அவனுங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்க சொல்லு. எல்லாருக்கும் வேலை கொடுத்த பிற்பாடு நாங்கள் மக்கள் ஓட்டு போடுறோம் சேர்ந்து மொத்தமாக.
இல்லைம்மா, பஸ் பஸ் ஸ்டாண்டை மாற்றினதுக்கு காரணம் அவங்க வந்து போக்குவரத்து இடையூறா இருக்குன்னு தான் மாற்றினாங்க.
அது கொஞ்சம் பஸ்ஸு இங்கே போட்டு கொஞ்சம் பஸ்ஸு அங்கே மாற்றிருக்கலாம்ல.
அப்படி
எல்லாத்தையுமே தூக்கிமே அங்கே போட்டா நாங்கள் எவ்வளோ சிரமப்படுறோம். இங்கேருந்து போய் பஸ்ஸு அங்கேருந்து இந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு பஸ்ஸு, அந்த பஸ் ஸ்டாண்டில் ஒரு பஸ்ஸு, அங்கே உள்ளே போக ஒரு பஸ்ஸு, ஒரு கிலோமீட்டர் நடக்க விட்றீங்களே, எப்படி நடந்து போகிறது நாங்கள்? ஆ, ஒரு பழம் வாங்கி எடுத்து போக முடியுதா? ஒரு பூ வாங்கி எடுத்து போக முடியுதா? ஒரு காய்கறி வாங்கி ஊருங்களுக்கு எடுத்து போக முடியுதா? சும்மா கை வீசின்னு போகிறதாக்குது. நாங்கள்
சரிம்மா, ஓகே, இவங்க தான் பஸ் ஸ்டாண்டை மாற்றிட்டாங்க, இவங்க ஆட்சி பிடிக்கல, வேற யாருக்காவது ஓட்டு போடலாம்ல?
யாருக்குமே ஓட்டு, என்னுடைய ஓட்டு யாருக்கும் கிடையாது. நாங்கள் ஓட்டு யாருக்கும் போட போகிறதில்ல.
ஓட்டுன்ற நம்ம உரிமைம்மா, அப்படி போடாம இருக்கக்கூடாது.
அது உரிமைன்னா அப்போ அதுக்காக எல்லாரும் செய்யணும். மக்களுக்காக செய்யுங்க, நல்லதை செய்யுங்க. கவர்மெண்ட் வேலை ஏதாவது யாருக்கு கொடுக்குறீங்க வேலை? கவர்மெண்ட் வேலையே கிடையாது. அதாவது வேலை இல்லாத எவ்வளோ கஷ்டப்படுற மக்களுங்க.
வேலை இல்லாத பொம்பளை ப பொம்பளை பிள்ளைங்க படிச்சுட்டு கிடக்குது, வேலை இல்லாத ஆம்பளை பிள்ளைங்க படிச்சுட்டு கோயம்பேட்டில் வந்து கூலி தூக்குறதுங்க. ஏன் கவர்மெண்ட்ல வேலை கொடுத்தா என்ன என்ன பண்றீங்க வேலையை? கான்ட்ராக்டு கான்ட்ராக்டுன்னு கான்ட்ராக்டில் விட்டுறாங்க. ஆஸ்பத்திரியில் பெருக்கிற வேலை கூட கான்ட்ராக்ட் வேலை. அப்போல்லாம் கவர்மெண்ட் வேலை கொடுத்துச்சுல, பெருக்கிற வேலையெல்லாம் ரோடு பெருக்கிற வேலை கவர்மெண்ட் கொடுத்துச்சு. இப்போல்லாம் கான்ட்ராக்டில் விட்டுறீங்க. கான்ட்ராக்டுக்காரர் சம்பாரிச்சு போகிறாங்க. நாங்கள் இல்லாத ஏழைங்க வயிற்றுல அடிக்கிறீங்க.
கான்ட்ராக்ட்லேயே நம்ம ஆளு தான் நம்ம வேலை செய்கிறாங்க.
நம்ம ஆள் தானே சாப்பிட்றாரு, ஒரு ஆள் தானே சாப்பிட்றாரு. அவர் கான்ட்ராக்ட் எடுக்கிறாரு. ஐநூறுரூபா கூலினா முந்நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு நூற்றி ஐம்பது ரூபா சாப்பிட்றாரு. ஏன் கவர்மெண்ட் வேலை கொடு, படிச்சுட்டு வேலை இல்லாத இருக்கிறாங்களே மக்களுங்க.
அதனால உங்க ஓட்டு யாருக்கும் கிடையாது, போட மாட்டீங்க.
என் ஓட்டு யாருக்கும் கிடையாது, போட மாட்டேன்.
சரி, ஒருவேளை பஸ் ஸ்டாண்டுங்க மாத்திட்டா போடுவீங்களா?
நான் பஸ் ஸ்டாண்டு மாற்றினா கூட போட மாட்டேன். மக்களுக்கு வேலை கொடுக்க சொல்லு. பிள்ளைங்க அதை அது படிச்சுட்டு வேலை இல்லாத கிடக்குது. ஏம்மா பேர் கோயம்பேட்டில் கூலி தூக்கின்னு கிடக்குறான், கொசுல படுத்துக்கின்னு.
இன்னைக்கு நிறைய சலுகைகள் கொடுக்காங்களாம்மா, மாசம் ஆயிரம் ரூபாய், பெண்களுக்கு இலவச பேருந்து.
ஏன்னா ஆயிரம் ரூபாய் வரல எனக்கு, ஆயிரம் ரூபாய் வரல, எந்த சலுகை வரல.
ஆ
ஆயிரம் ரூபாய் வந்துட்டா போதுமா? ஆயிரம் ரூபாயில எல்லாம் முடிஞ்சிடுமா? ஆயிரம் ரூபாய் வந்ததுனால எல்லாத்தையும் விலைவாசியெல்லாம் ஏறி போச்சு. இன்னைக்கு சவரம் என்ன விலை விற்கிது? ஆ, இன்னைக்கு ஐம்பதாயிரம் விற்கிது ஒரு கிலோ ஒரு சவரம் நகை. என்ன ஆயிரம் ரூபாய் போட்ட பத்துமா மக்களுக்கு?
சரி, நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க அப்போ?
எங்களுக்கு எதுவும் வேணாம்.
ஆ
ஆ, எங்களை வாழ விடுங்க, வேலை கொடுங்க, கவர்மெண்ட் வேலை கொடுங்க, மக்களுக்கு வேலை கொடுங்க. பிள்ளைங்க போட்ட பிள்ளைங்களாம் படிச்சுட்டு வேலை இல்லாத கிடக்குது. ஆம்பளை பிள்ளைங்க படிச்சுட்டு வேலை இல்லாத கிடக்குது. ஆஸ்பத்திரி வேலை, ரோடு பெருக்கிற வேலை, இதெல்லாம் கவர்மெண்ட் வேலையாக வந்து வரணும். அதான் அப்போதான் மக்களுக்கு நல்லது. ஆஃபீஸ் வேலை, இந்த ரேஷன் கடையில் வேலை, எல்லா வேலையும் கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு. நாலு இளைஞருங்க நல்லா இருக்கணும்.
எல்லாம் நம்ம ஆளுங்க தானே வேலை செய்கிறாங்க. ரேஷன் கலர் ரேஷன் கலர் நம்ம ஆளு தான் வேலை செய்கிறாங்க.
எங்கே வேலை செய்கிறாங்க ரேஷன் கடையில்?
ஆ
ஆ, படிச்சவங்களுக்கு ஒரு வேலை, படிக்காதவங்களுக்கு ஒரு வேலை. எங்கே வேலை கொடுக்குறாங்க? ஆ, படிக்காதவங்க எங்கே பார்த்து
சரிங்கம்மா.
பெருக்கிற வேலையாவது கொடுக்கணும் மக்களுக்கு.
அம்மா, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் உங்க ஓட்டு யாருக்குமா?
நான் யாருக்குமே போட மாட்டேன் என் ஓட்டை.
எதனால எதனால?
எங்களுக்கு வியாபாரம் இல்லை, பாருங்க பஸ் ஸ்டாண்டு மாறி போச்சு.
ஆ சரி.
எங்கள் ஊருக்கு போகணுன்னா நூற்றி இருபது ரூபா, இன்றைக்கி நானூறுரூபா ஆகுது போக வர.
ஆ
நேரம் அதிகமாக செலவழிக்குது. அதனால் என் ஓட்டு நான் யாருக்குமே போட மாட்டேன்.
பஸ் ஸ்டாண்டு இங்கே மாற்றிட்டா ஓட்டு போட்டுருவீங்களா?
ஆ போடுவோம் கண்டிப்பாக.
பஸ் ஸ்டாண்டை மாற்றினதுக்கு காரணமே வந்து சனத்தொகை அதிகமாக இருக்குது, போக்குவரத்து இடையூறாக இருக்குன்னா மாற்றினாங்க.
அவ்வளோ தூரம் அவ்வளோ மாதிரி இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஒரு பத்தாயிரம் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் ஏங்குற மார்க்கெட்டில் ஸ்ட்ரிக்டாக பஸ்ஸு பஸ் ஸ்டாண்டு உள்ளே அனுமன் அங்கேருந்து இங்கே வர நூற்றி ஐம்பது ரூபா ஆகுது சார்.
ஆ
பஸ் ஸ்டாண்டு உள்ளேருந்து மார்க்கெட்டுக்கு வர நூற்றி ஐம்பது ரூபா. புரியுதுங்களா? ஆட்டோக்கார் கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஓரளவுக்கு இல்லாமல் சுத்தமாகவே பஸ்ஸு மார்க்கெட்டில் இப்படியே அந்த மார்க்கெட்டில் பஸ்ஸை நிறுத்தினா எப்படி சார்?
சரிங்கம்மா, இப்போ ஓட்டுன்றது நம்ம உரிமை, அதனால போடாமல் விடுறது தப்பு.
ஆமாம், அந்த அந்த உரிமையா வேணும்.
யாருக்கு?
உரிமை இருந்து என்ன பண்றோம்? பொதுமக்கள் ஓட்டு போடுறோம். ஆனா அந்த ஓட்டு வாங்கிட்ட பிற்பாடு என்ன பண்றீங்க? மக்களை திரும்பி பாக்குறீங்களா? மக்கள் எங்க இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்ப ஏன் போட்டோம் அந்த ஓட்டை? அந்த உரிமை எதுக்கு? உரிமை இல்லாத வாழறோம்.
அதனால ஓட்டு போட மாட்டீங்க, யாருக்குமே போட மாட்டீங்க.
போட மாட்டோம். நான் யாருக்குமே போட மாட்டேன். என் ஓட்டு யாருக்குமே போட மாட்டேன்.
அது அது தப்பு இல்லையா?
என்ன தப்பு கிடையாது.
ஏன்னா அன்னைக்கு
ஓட்டு வாங்கி என்ன செய்யறீங்க? ஒன்றும் செய்யலைல்ல. ஓட்டு வாங்கணும்னு உங்க வேலைங்களை பாக்குறீங்க. அப்புறம் எதுக்கு அந்த ஓட்டு? அந்த உரிமை எதுக்கு? மக்களுக்கு தேவைப்படாத உரிமை எதுக்கு?
இல்லை, நீங்கெல்லாம் ஓட்டு போட்டு ஆதரிச்சாதான் நிறைய சலுகைகள் கொடுக்க முடியும்.
ஆதரிச்சு எங்க என்ன சலுகை? எங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் நாங்கள் எந்த சலுகையுமே கிடையாது. நாங்கள் எந்த சலுகையுமே எதிர்பார்த்தல, எங்களுக்கு எந்த சலுகையுமே நடக்கலை.
இன்னைக்கு தமிழக அரசாங்கம் வந்து மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, இலவச பேருந்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா போதுமா? நாங்கள் இலவச பேருந்தெல்லாம் போகிறவங்க தான் போகிறாங்க. நாங்கள் எங்கே கோயம்பேட்டில் நடமாட்டத்தில் இருக்கிறவங்க எந்த இலவச பேருந்தில் போகிறோம்? ஒரு பஸ்ஸுக்கு போனதுக்கு நூற்றி இருபது ரூபா பஸ்ஸுக்கு இங்கே நானூறுரூபா ஆகுது. அந்த பஸ் ஏறி கிராமத்துக்கு போகிறதுக்கு என்ன இங்கே தான் திண்டிவனம், திண்டிவனத்துக்கு போகிறதுக்கு நானூறுரூபானா அப்போ இதை தாண்டி போகிறவங்களாம் எவ்வளோ ச இது பண்ணுவாங்க? இதுக்கே நாலு மணி நேரம் ஆகுது. நாங்கள் ரெண்டரை ஹவரில் போவோம் கூட்டியார்பேட்டுக்கு. இன்னைக்கு நாலு ஹவர் அஞ்சு ஹவர் ஆகுது.
அதாவது பஸ் ஸ்டாண்ட்
மன உளைச்சல் நிறைய.
பஸ் ஸ்டாண்டை மாற்றினதுக்கு காரணமே நிறைய வந்து போக்குவரத்து இடையூறாக இருக்குன்னு தான் மாற்றினாங்க.
இடையூறு இருக்குது சார். என்ன இடையூறு? இடையூறு சுத்தமாக மாற்றிட்டா என்ன டிராபிக் ஆகுது?
டிராஃபிக் ஆகுது, டிராஃபிக் ஆகுது.
எந்த டிராபிக் இல்லை. இவ்வளோ காலமாக இல்லாத டிராபிக் இப்போ மட்டும்தான் வந்துருக்குதா? மார்க்கெட்டு திறந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது சார். அது வரைக்கும் எல்லா டிராபிக் இப்போ வந்து வந்துடுதா?
இப்போ உங்களுக்கு உங்களுக்கு குறையே வந்து பஸ் ஸ்டாண்டை மாற்றினது தானா?
எங்கள் பஸ் ஸ்டாண்டு மாற்றுனது மக்களுக்கு வியாபாரம் இல்லை, சரியான பொருளாதாரமான பொருளுங்க மார்க்கெட்டுக்கு வரல.
ஆ ஆ.
என்ன இந்த மார்க்கெட்டு அது இது கோயம்பேடு பெரிய மண்டி அப்படின்னு எல்லாம் கடைங்க லட்சக்கணக்கில் கொடுத்து கடைங்க வாங்கணும். இன்னைக்கு வியாபாரமே இல்லை. அதாவது வாழ்வாதாரத்துங்களை இழந்துட்டு நிற்குது சார். அப்படியே கொஞ்சம் அரசியல் எங்களுக்கு வேணும். அதனால யாருக்கும் நான் ஓட்டு போடல. இந்தாங்க.